காவிரி வழக்கில் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை முழுமையாக ஆராய்ந்து அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து ஆலோசிக்கப்படும் என முதல்வர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், காவிரி வழக்கின் தீர்ப்பில் சில அம்சங்கள் வரவேற்கத்தக்கது எனவும் சில அம்சங்கள் ஏமாற்றம் அளிப்பதாகவும் கூறினார். தமிழகத்தின் பங்கில் பதினான்கு புள்ளி ஏழு ஐந்து டிஎம்சி நீரை குறைத்துள்ளது ஏமாற்றம் அளிப்பதாக தெரிவித்த முதல்வர், இருபத்தி நான்காயிரத்து எழுநூற்று எட்டு லட்சம் ஏக்கர் பாசன பரப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளது வரவேற்கத்தக்கது என கூறினார்.
இதெல்லாம் வரவேற்கத்தக்கது. தீர்ப்பை போராட்டத்தின் மூலமாக தமிழகத்திற்கு உரிய நீரை பெறுவதற்கு உச்சமன்ற உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு தொடர்ந்து அந்த வழக்கு நேற்றைய தினம் தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த தீர்ப்பிலே சில அம்சங்கள் வரவேற்கத்தக்கது, சில விஷயங்கள் ஏமாற்றத்தை அளிக்கிறது. தமிழகத்திற்கு ஏற்கனவே நடுவர் நீதிமன்றம் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு டிஎம்சி வழங்குவது வழங்கப்பட வேண்டும் என்று தீர்ப்பளித்தது. தற்போது வந்துள்ள தீர்ப்பு பதினாலு புள்ளி ஏழு ஐந்து டிஎம்சி குறைத்து நூற்றி எழுபத்தி ஏழு புள்ளி ரெண்டு அஞ்சு டிஎம்சி தமிழகத்திற்கு வழங்கப்படும் என்ற தீர்ப்பு ஏமாற்றத்தை அளிக்கிறது. நதிகள் எந்த ஒரு மாநிலத்திற்கும் சொந்தமல்ல, அது தேசிய சொத்து என்று தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது, வரவேற்கத்தக்கது. அதேபோல் நம்முடைய பாசன பரப்பு இருபத்தி நாலு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி எட்டு லட்சம் பாசன பரப்பு உள்ளதை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இதெல்லாம் வரவேற்கத்தக்கது. தீர்ப்பை முழுமையாக சட்ட வல்லுநர்கள் கலந்து ஆலோசித்து அதற்கு தீர்வு காணப்படும்.
தொடர்ந்து பேசிய முதல்வர் எடப்பாடி பழனிசாமி, காவிரி மேலாண்மை வாரியம் மற்றும் நீர் முறைப்படுத்தும் குழு அமைக்க வேண்டும் என்று மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவால் வழக்கு தொடரப்பட்டதற்கு ஆதரவாக தற்பொழுது தீர்ப்பு வந்துள்ளதாக குறிப்பிட்டார். பல ஆண்டுகளாக எதிர்பார்க்கப்பட்ட காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ள நிலையில் தீர்ப்பை மத்திய அரசு நிறைவேற்றும் என நம்புவதாக முதல்வர் கூறினார். மேலும் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை ஆராய்ந்து அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து ஆலோசிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார்.
பல ஆண்டுகளாக நாம் எதிர்பார்த்து கொண்டிருந்த காவிரி மேலாண்மை வாரியம், காவிரி நீர் முறைப்படுத்தும் குழு இரண்டும் அமைக்க வேண்டும் என்பது நம்முடைய நீண்டகால கோரிக்கை. அதை இன்றைக்கு உச்ச நீதிமன்றம் தீர்ப்பின் மூலமாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஆறு வாரங்களுக்குள் இதை நிறைவேற்றப்பட வேண்டும் உத்தரவு வழங்கியிருக்கின்றது. ஆகவே அந்த உத்தரவு உச்ச நீதிமன்றம் வழங்கப்பட்ட உத்தரவு, அதை நிச்சயமாக மத்திய அரசு நிறைவேற்றும் என்று எதிர்பார்க்கின்றோம்.